Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் இப்போ T N P S C Group two Group ஃபோர்க்கான syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். New syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். அலகு ஒன்றில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக போத் புக், அதாவது நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுமே சேர்த்து கவர் பண்ணிட்டோம், முடிச்சாச்சு. இப்போ இந்த வீடியோலேருந்து நம்ம சந்திப்பிழை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். சந்திப்பிழையில் வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும் அப்படிங்கிறது தான் கான்செப்டே. ஸோ உங்களுக்கு இந்த ரூல்ஸ் வந்துட்டு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி சென்டென்ஸ் கொடுத்தாலும் நீங்கள் ஈஸியாக வந்துட்டு அந்த எங்கெங்கே வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும் வராது அப்படிங்கிறத ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம மிகும் இடங்கள் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் நம்ம வல்லினம் மிகா இடங்களும் அதுக்குள்ளே வித்தியாசமும் பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வீடியோஸில் நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் வந்துட்டு நம்ம பார்த்து சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வல்லினம் மிகும் இடங்கள். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும். இதுதான் என்னன்னா காமனான ரூல். இந்த சந்திப்பிழைக்கு காமனான ரூல் அப்படின்னு பார்த்தோம்னா இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்துட்டு நமக்கு ஃபஸ்ட்டு இதில் உங்களுக்கு வல்லினம், மெல்லினம், இடையினம் இதில் வந்துட்டு என்னென்ன எழுத்து வரணும் அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. வல்லினம் அப்படிங்கிறது கசட தபர, மெல்லினம் அப்படிங்கிறது ஞனன நமன, இடையினம்ங்கிறது எரல வல்லல. ஸோ இதில் இப்போ இந்த மூணை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பதினெட்டு எழுத்துக்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்பவே நம்மளுக்கு முக்கியமானது வல்லினம் அப்படிங்கிறது தான். ஸோ வல்லின எழுத்துங்கிறது கசட தபர. இந்த கசட தபரலையும் ரொம்பவே முக்கியமானது சந்திப்பிழையை பொறுத்த வரைக்கும் நமக்கு கா, சா, த, ப இந்த நாலு எழுத்து தான் என்னன்னா வல் இந்த சந்திப்பிழையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரும். ஸோ காச தப அப்படிங்கிறது வல்லின எழுத்துங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். மண் வெட்டி கொண்டு வா, மண் வெட்டி கொண்டு வா. ஸோ ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வல்லின மெய்யெழுத்து வந்துட்டு வருது, இக்குங்கிற வல்லின மெய்யெழுத்து வருது. இப்போ இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வல்லின எழுத்து வல்லின மெய்யெழுத்தை போட்டு எழுதுறதுக்கும் போடாமல் எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது வந்து அந்த சென்டென்ஸோட மீனிங்கையே என்னென்னா டோட்டலாக மாற்றும். மண்வெட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்லி இருக்கிறது வந்து மண் மண்வெட்டி, அதாவது மம்பட்டின்னு கூட சொல்லுவாங்க, மண் வெட்டக்கூடிய அந்த டூல். ஸோ அதை வந்துட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி மீனிங் வந்துட்டு வரும். இதே இது மண் வெட்டி கொண்டு வா, அந்த இக்கு வரும்போது நமக்கு அந்த மண்ணை வெட்டி எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரியான பொருளை வந்துட்டு தரும். ஸோ அந்த மாதிரி வல்லின மெய்யெழுத்து வந்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு அந்த ஒரு முக்கியம் அப்படிங்கிறது நம்ம இதுல இருந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் சில பேருக்கு டவுட் வரும்.
இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும்னு ரூல் சொல்லியாச்சு. அப்போ கண்டிப்பாக இக்கு வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி அது வந்துட்டு கிடையாது. ஓகேவா? ஸோ அப்படி கிடையாது. நமக்கு ஒரு சில இடத்துல நமக்கு அந்த வல்லின மெய்யெழுத்து வரும், ஒரு சில இடத்துல வல்லின மெய்யெழுத்து வராது. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ரெண்டாவது சென்டென்ஸில் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான், ஒரு சொல்லோட முதல் எழுத்து கசதப ஆகிய வல்லின எழுத்து வரிசைகளுள் ஒன்றாக இருந்தால். அப்போது இந்த இடத்துல நம்ம இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொண்டு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இந்த கொண்டுங்கிறதுல முதல் எழுத்து என்ன அப்படின்னா வல்லின எழுத்து வரிசை. அதாவது காங்கிறது வல்லினம் பார்த்தோம். அப்போ கொண்டு அப்படிங்கிறது வல்லின எழுத்து வரிசை. கா வரிசையில ஆரம்பி கா வரிசையில வரக்கூடிய கோ அப்படிங்கிற வார்த்தை எழுத்துல இருந்து ஆரம்பிக்க வார்த்தை தான் அந்த கொண்டு அப்படிங்கிறது. அப்ப அதற்கு முன்னால் உள்ள சொல்லின் இறுதியில் வல்லின மெய்யெழுத்தை சேர்த்து எழுத வேண்டும். அப்ப அதுக்கு முன்னாடி உள்ள வார்த்தையில நம்ம இந்த இக்கு வந்துட்டு எழுதணும் அப்படிங்கிறது தான் இந்த ரூலோட எக்ஸ்பிளனேஷன். ஓகேவா? இப்போ இதே இது நம்மளுக்கு தா இல்லை பா அப்படிங்கிற வார்த்தையில நம்மளுக்கு எழுத்துல வந்துட்டு இந்த வார்த்தை ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்தோட அந்த இனத்தோட ம வல்லின மெய்யெழுத்தை தான் நம்ம வந்துட்டு போடணும். இப்பு அப்படின்னு தான் போடணும். ஓகேவா? ஸோ இது வந்து காமனான ரூல், இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ரூல்ஸ்குள்ளே போகலாம். ஸோ எங்கெல்லாம் இந்த வல்லினம் வந்துட்டு மிகும், எங்கெல்லாம் மிகாது அப்படிங்கிறது தான். ஸோ வல்லினம் எங்கெல்லாம் மிகுங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஆ இ அப்படிங்கிற சுட்டெழுத்துக்கு பின் வந்து என்னன்னா வல்லினம் மிகும். அதாவது எங் ஆ ஈங்கிறது நம்ம சுட்டெழுத்துன்னு சொல்லுவோம். அப்போ ஆங்கிற எழுத்தும் இன்னொரு வார்த்தையும் நமக்கு வருது அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக வல்லினம் மிகணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரிதான் ஈ அப்படிங்கிறது. ஆ ஈ சுட்டெழுத்து. அப்போ அச்சட்டை, ஆ கூட்டல் சட்டை அப்படின்னு நம்ம எழுதும்போது அச்சட்டை அப்படின்னு அந்த வல்லின மிகும் சட்டை சா வருது. அப்போ அதோட வல்லின மெய்யெழுத்து என்னன்னா இச் அப்படிங்கிறது. பாங்கிற வல்லின மெ வல்லின எழுத்து வருது, அதோட வல்லின மெய்யெழுத்து என்ன அப்படின்னா இப்பு. அப்போ அப் அச்சட்டை இப்பக்கம் தான் எழுதணும். அப்போ எப்போதுமே ஆ ஈங்கிற சுட்டெழுத்து வந்துச்சுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக வல்லினம் மிகும், சந்திப்பிழையில அந்த ஒற்றெழுத்து வரும். ஓகேவா? அடுத்ததா ஏங்கிற வின வினா எழுத்து, கொஸ்டினிங். ஓகேவா? அப்போ ஏங்கிற வினா எழுத்து எத்திசை. ஸோ ஏ கூட்டல் திசை எத்திசைன்னு தான் எழுதணும். அந்த இடத்துல கண்டிப்பாக வந்துட்டு வல்லினம் மிகும். ஏ ஏ கூட்டல் பக்கம் எப்பக்கம், இப்புங்கிறது கண்டிப்பாக வரணும். ஓகேவா? ஸோ அடுத்ததா அந்த இந்த அப்படிங்கிற சுட்டு திரிபு. அடுத்து சுட்டு திரிபு, அதாவது ஆ ஈங்கிறது நம்ம சுட்டு எழுத்து சுட்டு எழுத்துன்னு சொல்கிறோம். அந்த இந்த அதாவது ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் இது இருக்கிறனால இதை நம்ம திரிபு, சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அப்போ அந்த செடி, இந்த காலம், இந்த மாதிரி வரும். ஸோ திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் புரியலைன்னா மறக்காமல் கமெண்ட்ல கேளுங்க, இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஓகேவா? இப்போது அந்த இந்தங்கிறது நம்மளுக்கு அந்த கூட்டல் செடி, அந்த செடி இச்சு கண்டிப்பாக வரணும். ஏன்னா இது சுட்டு திரிபுக்கு அடுத்து வருது. அதனால இந்த கூட்டல் காலம், இந்த காலம், இது உங்களுக்கு பிரித்து எழுதுகிறதுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததா எந்த அப்படிங்கிற வினா திரிபு. என் ஏங்கிறது நம்ம வினா எழுத்துன்னு பார்த்தோம். எந்த ஆங்கிற சவுண்டில் ஒரு கம்ப்ளீட் ஆகாத வார்த்தையாக இருக்குது. அப்போ இது வந்து வினா திரிபுன்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு எந்த திசை. ஓகேவா? ஸோ இந்த நாலு பாயிண்ட்டை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்று சுட்டெழுத்துக்கு முன், அடுத்து சுட்டு திரிபுக்கு அடுத்து, வினா எழுத்துக்கு பின், வினா எழுத்துக்கு வினா திரிபுக்கு அடுத்து. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நாலு பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் வேற்றுமை உருபு. ஸோ இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வருது அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு வல்லினம் மிகும். ஓகேவா? அதாவது வெளிப்படையானா பார்த்தாலே நமக்கு ஐங்கிற சவுண்டில் அந்த இது வந்து தெரியும், மறைஞ்சு வராமல் வெளிப்படையாக வருது. எடுத்துக்காட்டு பாருங்க, தலையை காட்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ தலையை ஐ அப்படிங்கிறது இந்த இடத்துல இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வருது. அப்போ அந்த இடத்துல நமக்கு வல்லினம் மிகும். இங்கே வந்து கால் ஆரம்பிச்சிருக்கனால இந்த இடத்துல நமக்கு வல்லின மெய்யெழுத்து காவரிசையோட அந்த மெய்யெழுத்தான இக்க வந்துட்டு நம்ம போடுறோம். ஓகேவா? அடுத்ததா நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா நான்காம் வேற்றுமை உருபு என்ன? கு, I all கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ கு அப்படிங்கிற அந்த எழுத்து வந்துட்டு நமக்கு வெளிப்படையா வரனால இங்கேயும் நமக்கு வல்லினம் மிகணும். அப்ப எனக்கு தெரியும் இத்து வந்துட்டு போடணும். அடுத்து என ஆக போன்ற சொல்லுருபுகள் வரும் இடத்தில். ஸோ சொல்லுருபு என ஆக, இங்க பார்த்தீங்கன்னா என கேட்டார், என அப்படிங்கிற அந்த சொல்லுருபு வந்திருக்கு, அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகுது. ஆக வருவதாக கூறு. ஸோ ஆக அப்படின்னு வந்திருக்கு, அதுக்கு பின்னாடி நமக்கு அந்த வல்லினம் மிகுது. இப்போ சொல்லுருபுகள் பின்னாடி வரும். ஓகேவா? என ஆக அப்படிங்கிறது. ஸோ இந்த மூணு பாயிண்ட்டையும் ஒரு ஒரு இதாக வந்துட்டு வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு செட்டு அந்த மாதிரி ஞாபகம் வச்சு அப்படி படிச்சிங்கன்னா கொஞ்சம் மறக்காமல் இருக்கும். அடுத்ததா அகரத்தில் இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். அகரத்தில் இகரத்தில் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ எழுதி பார்த்தால் ஈ ஈங்கிறது வந்து ஈங்கிற சவுண்ட்ல முடியுது, அதை தான் இகரம் அப்படின்னு சொல்றோம். ஆடச் சொன்னார் ஆங்கிற சவுண்ட்ல முடியுது, அதை தான் அகரம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அகரத்திலேயோ இகரத்திலேயோ முடியக்கூடிய வினையெச்சங்கள். ஓகேவா? ஸோ மொதல் அகரமா இகரமான்னு பார்த்துட்டு அது என்ன இச்சம், அது பெயரச்சமாக கூட இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு இங்கே பாயிண்ட் என்னன்னா வினையெச்சங்களுக்கு அடுத்து தான் வல்லினம் மிகும்னு சொல்றாங்க. வினையெச்சம்னா என்ன? வினை அப்படின்னாலே ஒரு செயல். ஓகேவா? ஸோ ஒரு செயலை செய்யறது தான் நம்ம வந்துட்டு வினை அப்படின்னு சொல்லுவோம். வினை எச்சம் அப்படின்னா அந்த செயல் வந்துட்டு முற்றுப்பெறாத செயலாக வந்துட்டு இருக்கும். ஆஹ் எழுதி எழுதி பார்த்தால் எழுதி பார்த்தால் ஓகேவா, அந்த ஈ ஆங்கிற சவுண்ட்ல முடியும். அப்போ அது வந்துட்டு வினை எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். வினை எச்சம்னாலே அது வந்துட்டு முற்று பெறாமல் இருக்கும். அது மாதிரி அது வந்து ஆ ஈங்கிற இதில் வந்துட்டு முடிக்கும். அப்போ எழுதி பார்த்தால், ஆடச் சொன்னார், எழுதுறது ஆடுறது எல்லாமே என்னன்னா ஒரு வகையான செயல். அப்போ இந்த மாதிரி அகரத்தில் இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து நமக்கு வல்லினம் மிகும். ஓகேவா? அடுத்த பாயிண்ட் பாருங்க, உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள். ஸோ உகரத்துல முடியக்கூடிய வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாய் இருந்தா மட்டும்தான் என்னன்னா நமக்கு வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்றாங்க.
வன்தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னா நம்மளுக்கு குசுடு துபுரு, இதை வந்துட்டு நம்ம வல் வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றும் இல்லை, கசட தபரங்கிறது வல்லின எழுத்துன்னு பார்த்தோம்ல. அப்போ குற்றிய லுகரம்னா உகரத்தோட சவுண்டில் நமக்கு முடியுது. அப்போ கு சு டு து பூரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊங்கிற சவுண்டில் முடியும். அதனால இதை நம்ம வன்தொடர் குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உகரத்தில் முடியக்கூடிய வினையெச்சங்கள் எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொண்டேன், படித்து பார்த்தார், இது எல்லாமே வினையெச்சம் தான். எதில் முடியுது? ஊங்கிற சவுண்டில். பெற்று ஊங்கிற முடியுது, படித்து ஊங்கிற சவுண்டில் முடியுது. அப்போ இந்த மாதிரி இடத்துல நமக்கு வல்லினம் கட்டாயம் மிகணும். ஓகேவா? அடுத்ததா ஸோ இந்த ரெண்டே ஒரு செட்டாக வச்சுக்கோங்க. அகரம் உகரம், அகரம் இகரம் உகரம் மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகட்டு எதிர்மறை பெயரெச்சம். மொதல் ஈறுகட்டு எதிர்மறை பெயரெச்சம்னா என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம இந்த ரூல்ஸ் எல்லாம் போட முடியும். ஸோ ஈறுகட்டு எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன? எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது. எதிர்மறை பெயரெச்சம்னா என்னன்னு தெரியணும். அப்போ பெயரெச்சம்னா என்னன்னு தெரியணும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் மக்கப் பண்ணாமல் புரிஞ்சு வந்துட்டு எழுத முடியும். இப்போ நமக்கு பெயரெச்சம், பெயர் பெயர் ஒரு பெயர்ச்சொல் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஒரு பெயரை பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதே இது பெயரெச்சம் அப்படிங்கும்போது அது வந்துட்டு கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கிறத நம்ம வந்துட்டு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே பாடாத, கேளாத, ஆடாத, செய்யாத, சொல்லாத இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே நமக்கு வந்துட்டு என்னென்னா பெ சாரி எதிர்மறை பெயரெச்சமாக வந்துட்டு இருக்கும். அதாவது எதிர்மறை சொல்லா வந்துட்டு இருக்குது. ஓகேவா? அதாவது பாடு அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவானது, பாடாத அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவானது. அதை வந்து நம்ம எதிர்த்து சொல்கிறோம், நீ செய்யாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அப்போ இதை வந்துட்டு நம்ம எதிர்மறை பொருள்களில் வரும் எதிர்மறை பொருள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எதிர்மறை பொருளில் வரக்கூடிய பெயரெச்சங்கள் தான் இது. அப்போது இந்த சொற்களில் கடைசி எழுத்து வந்துட்டு இல்லாமல் வர்றது, கடைசி எழுத்து கெட்டு போனதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஈற்றெழுத்து கெட்டு போனது அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்கல்ல. ஈற்றெழுத்து கெட்டு போய் நமக்கு என்ன ஆகுதுன்னா அந்த தா வராமல் பாடா, கேளா, ஆடா, செய்யா, சொல்லா இந்த மாதிரி வந்துட்டு வருது. ஸோ இதை தான் நம்ம எதிர்மறை ஈறுகட்ட பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறு அப்படின்னா என்னன்னா கடைசி. அப்போ ஈறுகட்ட அப்படின்னா கடைசி எழுத்து கெட்டு போன, இல்லாம அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்மறை பெயரெச்சம். ஸோ பாடாத, கேளாத, ஆடாத அந்த இதில் ஈறு கடைசி எழுத்து கெட்டு போய் நமக்கு வர்றதான் ஈறுகட்டு எதிர்மறை பெயரெச்சம். அப்போ பாடா, கேளா, ஆடா இந்த மாதிரி வந்துட்டு வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, செல்லா காசு, எழுதா பாடல். அப்போ இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு வல்லினம் மிகணும். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அவ்வளோதான். அந்த ஷார்ட்டான ஷார்ட்டாக சொல்லணும்னா அவ்வளோதான். அடுத்ததா உவமை தொகையிலையும் வல்லினம் மிகும், உருவகத்திலையும் வல்லினம் மிகும். உவமை தொகைனா என்ன? மலர் போன்ற பாதம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து பார்த்தா பொருள் வரும். அப்போ அந்த இடத்துல நமக்கு மலர் பாதம்ங்கிறது நமக்கு உவமை தொகை. அப்போ அந்த இடத்துல நமக்கு மலர் இப்பு போட்டு தான் நம்ம கண்டிப்பாக எழுதணும். தாய் தமிழ், தாய் போன்ற தமிழ். ஸோ இது உவமை தொகை.
உருவகம்னா என்ன? அப்படியே த தலைகீழ மாற்றி வரும். தமிழ் தாய், பாதமலர், வாய்ப்பவளம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ இந்த உருவகத்திலையும் நமக்கு என்ன ஆகணும் அப்படின்னா கட்டாயம் நமக்கு வல்லினம் வந்துட்டு மிகணும். ஓகேவா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது எண்ணு பெயர். எண்ணு பெயர்களில் நமக்கு எட்டு பத்து இந்த ரெண்டு பெயரில் மட்டும்தான் என்னென்னா வல்லினம் மிகும். இது நல்லா பார்த்துக்கோங்க, அடிக்கடி கேட்பாங்க. ஸோ எட்டு புத்தகம், பத்து காசு, எட்டு பத்து இந்த நம்பர்ஸ் வந்தால் மட்டும் கண்டிப்பாக அந்த இடத்துல வல்லினம் வந்துட்டு மிகும். அடுத்து திசை பெயர்கள். திசை பெயர்களுக்கு பின்னாடி நமக்கு வல்லினம் மிகும். அது கிழக்கா இருக்கலாம், மேற்கா இருக்கலாம், வடக்கா இருக்கலாம், தெற்கா இருக்கலாம். திசை பெயர்கள் அப்படின்னாலே கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி வந்துட்டு வல்லினம் மிகணும். அடுத்ததாக பார்த்தோம்னா மகர மெய்யில் முடியும் சொல்லை அடித்து. மகர மெய் அப்படின்னா என்ன? மகரம் அப்படின்னாலே மா வரிசை. அப்போ மகர மெய்யெழுத்து என்னன்னா நமக்கு இம் அப்படிங்கிறது தான் மகர மெய்யெழுத்து. அப்போ அந்த சொல்லுக்கு அடுத்து நமக்கு வல்லினம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மகர மெய் இடத்துல வல்லினம் வரணும். மகர மெய் இருக்க வேண்டிய இடத்துல வல்லினம் வரணும். எடுத்துக்காட்டா மரம் கூட்டல் சட்டம் அப்படின்னு வந்திருக்கு. இந்த இடத்துல மகர மெய்யான இம்மு வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல இந்த மகர மெய்யை தூக்கிட்டு அந்த வல்லின எழுத்து இங்க என்ன வரணுமோ அந்த அதற்குரிய வல்லின மெய்யெழுத்தை நம்ம போடணும். அப்ப இங்க சட்டம் வந்திருக்கு, அதோட மெய்யெழுத்து என்னன்னா இச்சு. அப்ப மரச்சட்டம் அப்படின்னு சொல்லி போடணும். இதுதான் இது. ஓகேவா? ஸோ மகர மெய். அடுத்ததா அப்படி இப்படி எப்படி இந்த சொற்களுக்கு அடுத்து என்னன்னா வல்லினம் வந்துட்டு வரணும் அப்படிங்கிறது. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாற்பத்தி ரெண்டு பார்த்துருப்போம், நன்னூலார் இது. ஸோ அந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி கண்டிப்பாக என்னன்னா நமக்கு வல்லினம் வந்துட்டு மிகணும். எடுத்துக்காட்டா தீ பிடித்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்ததா உரி சொற்களுக்கு பின், உரி சொற்களான அந்த சால, தவ, தட, குல இதெல்லாம் உரி சொல் அப்படின்னு சொல்லுவோம். உரி சொல்லு உரி சொல்லுக்கு பின்னாடி கண்டிப்பா என்னன்னா வல்லினம் வந்துட்டு வரணும். சால பேசினார், தவச்சிறிது இந்த மாதிரி. அடுத்ததா இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஸோ இரு பெயரொட்டு பண்பு தொகைனா என்ன? இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் உங்களால் இதை கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஸோ பண்பு தொகை அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு நம்மளுடைய கேரக்டரை வந்துட்டு இது பண்ணுறது. அது வடிவமாக இருக்கலாம், நிறமாக இருக்கலாம், எண்களாக இருக்கலாம், சுவையாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பண்பை வந்துட்டு வெளிப்படுத்துறது நம்ம வந்துட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவோம். அப்போ இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னா என்ன? இரு பெயரொட்டு, அப்போ ஒரு சிறப்பு பெயரும் ஒரு பொது பெயரும் சேர்ந்து வருது அப்படின்னா அதை தான் நம்ம இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டா மல்லிகை பூ. இந்த மல்லிகை பூவில் பார்த்தோம்னா பூங்கிறது நமக்கு காமனாக நம்ம சொல்லக்கூடிய பொது பெயர். மல்லிகை அப்படின்னு நம்ம சேர்த்து சொல்கிறோம். மல்லிகை அப்படிங்கிறது அந்த மல்லிகை பூவை மட்டும் குறிக்கக்கூடிய சிறப்பு பெயர். அப்போ சிறப்பு பெயரும் பொது பெயரும் சேர்ந்து வருது அப்படின்னா அதை தான் நம்ம இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சித்திரை திங்கள். திங்கள் அப்படின்னா மாதம். ஓகேவா? அப்போ மாதம் அப்படிங்கிறது நமக்கு பொதுவாக எல்லா மாதத்தையும் குறிக்கக்கூடிய பெயர்.
சித்திரை அப்படிங்கிறது சித்திரை மாசத்தை மட்டும் குறிக்கக்கூடிய ஒரு சிறப்பு பெயர். அப்போ இந்த இடத்துலையும் நமக்கு சிறப்பு பெயரும் பொது பெயரும் சேர்ந்து வந்திருக்கு. இதை நம்ம இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த இரு பெயரொட்டு பண்பு தொகையில நமக்கு என்ன ஆகுது? வல்லினம் வந்துட்டு மிகும். ஓகேவா? அடுத்ததா தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். இந்த இடத்துல தனி குற்றெழுத்து, குற்றெழுத்துங்கிறது குறில் எழுத்தை குறிக்குது. ஓகேவா? அப்ப தனி குறில் எழுத்து, குறில் எழுத்துனா என்ன? நம்மளுக்கு குறுகி ஒலிக்கக்கூடிய எழுத்து குறுகி குறில் எழுத்துன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீ நிலாச்சோறு, கா கனா. ஸோ காங்கிறது குறில் எழுத்து, நீங்கிறது குறில் எழுத்து. இந்த மாதிரி ஒரே ஒரு குறில் எழுத்து இருக்கும். அதுக்கடுத்து ஆகார எழுத்து, ஆகார எழுத்து அப்படின்னா ஆங்கிற சவுண்ட்ல வரக்கூடிய எழுத்து, லா நா அப்படிங்கிற ஆகார எழுத்து வருது. ஓகேவா? அப்போ ஒரு குறில் எழுத்து இருக்கு, அதுக்கு அடுத்து ஒரு ஆகார எழுத்து இருக்கு அப்படின்னா அதுக்கு பின்னாடி கட்டாயம் வல்லினம் மிகும். ஓகேவா? ஸோ இந்த ரூல்ஸா பார்த்துக்கோங்க. அடுத்ததா ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகை அப்படிங்கிறது நமக்கு வேற்றுமை தொகை அப்படின்னாலே அந்த எழுத்து வந்துட்டு மறைஞ்சு வரும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த இடத்துல புலித்தோல் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம விரிச்சு பார்த்தோம் அப்படின்னா புலியினது தோல் அப்படிங்கிறது தான் அதில் மென்ஷன் ஆகும். அப்போ அது அப்படிங்கிற அந்த ஆறாம் வேற்றுமை சொல் வந்துட்டு இந்த இடத்துல மறைஞ்சு வருது. ஸோ அப்போ ஆறாம் வேற்றுமை, அதான் ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். ஆறாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகும். அது முக்கியமா அது அக்ரிணையா இருந்துச்சுன்னா, இந்த இடத்துல புலிங்கிறது ஒரு அக்ரிணை. ஓகேவா? அது வந்து உயர்திணை கிடையாது, அது ஒரு அக்ரிணை. அப்போ நமக்கு இது வந்துட்டு ஆறாம் வேற்றுமை தொகையில அக்ரிணை இருந்துச்சுன்னா நமக்கு வல்லினம் மிகும். அவ்வளோதான். ஸோ டோட்டலாக இருபத்தி ரெண்டு பாயிண்ட் பார்த்துருக்கோம். இதை எப்படி நீங்கள் ஹிண்ட் எடுப்பீங்களோ உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி நீங்கள் ஹிண்ட் எடுத்துக்கோங்க. கட்டாயம் ரிவிஷன் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸாம் டைமில் ஞாபகம் இருக்கும். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் எழுதி வச்சுக்கோங்க. இல்லைனா அந்த ரூல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அது எப்படி அப்ளை ஆகுதுங்கிறது மறந்து போயிடும். அதனால் நீங்கள் மறக்காமல் அந்த எக்ஸாம்பிளை எழுதி நீங்கள் வந்துட்டு ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம வல்லினம் மிகா இடங்களும் மிகும் மிகா இதுக்கு ஏதாவது ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸையும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வீடியோ உண்மையிலேயே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அது எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா தான் நம்ம வீடியோ வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு காமிக்கும். ஸோ நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு இதில் நான் அடுத்தடுத்த வீடியோஸும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போடுவேன். ஓகேவா? ஸோ வேணும்னே நான் போடலைன்னு நினச்சிக்காதீங்க. உண்மையிலே எனக்கு அடுத்தடுத்து ஒர்க்கு அப்படியே வீட்டு வீட்டில் பிள்ளைங்கள பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்கிறனால தான் என்னால் கண்டினியூஸாக வந்துட்டு போட முடியல. முடிஞ்சளவு நான் கண்டினியூஸாக வந்துட்டு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? நீங்கள் லைக் பண்ணலை, ஷேர் பண்ணலைங்கிறதுக்காகலாம் நான் வீடியோ போடலை. ஸோ அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. உண்மையிலே எனக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் கரெக்டாக இல்லை, அதனால தான் போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் அடுத்தடுத்து வந்து வீடியோஸ் வந்துட்டு நான் போட ட்ரை பண்ணுறேன். Thank you.